மகா உன்னதங்களில் வீற்றிருந்து மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வியாழக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை கண்விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம். இந்த ஏழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம். இந்த ஏழாவது அதிகாரத்தில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன என்பதை நாம் சற்று தியானிக்கப் போகிறோம். அவர் அடிக்கிறவராகிய கர்த்தர் நான் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த சொல்லை சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், ஆண்டவரை நம்பி வந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை தெய்வமாக கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு விகற்பம் காண்பிக்காதபடி அவருடைய சொல்லுக்கு அடங்கி நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த லோகம் எவ்வளவு நாகரிகத்தில் வளர்ந்திருக்கிறது, எவ்வளவு கல்வி ஞானத்தில் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எல்லா நிலைகளிலுமே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய த தாளந்திற்கு ஏற்ற காரியங்களை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நல்லதும் அப்படித்தான், கெட்டதும் அப்படித்தான். திருடு என்பது எப்படி எப்படி நூதனமான வழிகளிலெல்லாம் திருடலாம், அதை நாம் யோசித்திருக்க கூட மாட்டோம். சாப்பிடுகிற சாப்பாட்டில் நாம் கவனம் செலுத்தாமல் இருந்து நம்மை வேறு பக்கம் மாற்றி திருடுகிற ஒரு பழக்கம். பேசிக்கொண்டிருக்கும் போதே கையில் வைத்திருக்கிற தொலைபேசியை எடுத்துக்கொண்டு செல்கிற ஒரு பழக்கம். நடந்து கொண்டு இருக்கும்போதே நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டி நம்முடைய இருதயத்தை வேற்று பக்கம் திருப்பி நம்முடைய உடைமைகளை எடுத்து செல்கிற பழக்கம். திருட்டில் எவ்வளவு முன்னேறி இருக்கிறது. அப்படி என்றால் திருட்டில் முன்னேறி இருக்கிற இந்த உலகம் தேவனை அறிகிற அறிவில் முன்னேறி இருக்கிறதா என்றால் இல்லை, பின்னேறிதான் இருக்கிறது. ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுவிட்டாய் என்கின்ற ஒரு குறை உன்மேல் உண்டு என்று ஆண்டவர் ஒவ்வொரு சபைகளுக்கும் அங்கு சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு தேவனை அறிகிற அறிவில் மனிதர்கள் சற்று குறைந்து கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள்தான், ஆனால் தேவனை அறிகிற அறிவில் அவர்கள் வளருவதை சற்று குறைத்து கொண்டே வருகிறார்கள். இதைத்தான் எரேமியா சாரி எசேக்கியேல் ஏழாவது அதிகாரம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அந்த புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுபுத்திரனே, இதை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், முடிவு வருகிறது. அது அந்த முடிவு வரும்போது தேசத்தின் நாலு முனைகள் மேலும் அந்த முடிவு வரும் என்று சொல்லுகிறார். நான்கு திசைகளிலிருந்து அந்த முடிவு வரும் என்று சொல்லுகிறார். எப்பொழுது உன்மேல் முடிவு வருகிறது, நான் என் கோபத்தை உன்மேல் வருவித்து உன் வழிகளுக்கு தக்கதாக உன்னை நியாயம் தீர்த்து உன் எல்லா அருவருப்புகளையும் அவைகளின் பலன்களையும் உன்மேல் வரப்பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். மனிதன் மீது தேவனுக்கு கோபம் கொள்ளுகிற ஒரு காரணம் பழிவாங்கக்கூடிய எண்ணம் அல்ல. நம் மீது கோபம் கொள்வது என்னவென்றால், நாம் மனம் மாறி மீண்டும் அவருடைய வழியில் நடக்க வேண்டும் என்பதே. ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய எல்லா வழிகளிலும் அருவருப்புகள் காணப்படுகிறது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, முதலிலே நான் உங்களுக்கு பலமுறை சொல்லி இருக்கிறேன், பேசியிருக்கிறேன். தேவனுக்கு பிடிக்காத ஒரு பாவம் விக்கிரக ஆராதனை, விபச்சாரம். இது ஆண்டவருக்கு எந்த நிலையிலும் பிடிக்கவே பிடிக்காது. ஒருவேளை விக்கிரக ஆராதனையிலிருந்து மனம் மாறி தேவ சமூகத்தில் வந்துவிட்டால், விபச்சாரத்திலிருந்து மனம் மாறி தேவ சமூகத்தில் வந்துவிட்டால், அப்படிப்பட்டவர்கள் மீது ஆண்டவர் தம்முடைய கிருபையின் கரத்தை வரவழைப்பார். அவர்கள் எதுவரை அந்த பாவத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கவில்லையோ, அவர்களுக்கு விரோதமாக தேவனுடைய கரம் அவர்கள் மீது வரும் என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. என் கண் உன்னை தப்ப விடாது என்று சொல்லுகிறார். நான் உனக்கு இரங்காமல் உன் வழிகளுக்கு ஏற்ற பலனை நான் உனக்கு கொடுப்பேன் என்று அவர் இரக்கம் என்கின்றது உன் மீது எனக்கு வராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சாந்த குணம் படைத்த தேவன், இரங்குகிற தேவன், கிருபையுள்ள தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு இரங்க மாட்டேன். என்ன காரணம் என்றால், அந்த அளவு நீ உன்னையும் கெடுத்து உன்னை உருவாக்கினவரும் கெடுத்து அவருக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுத்து கொண்டிருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான பிள்ளைகளை, என்ன அப்படிப்பட்ட அருவருப்பு என்றால், அதாவது விக்கிரகங்கள், விக்கிரக வழிபாடுகள், அந்நிய தெய்வங்களின் ஈடுபாட்டிலே அதிகம் செல்வது, கண்ட இடத்திலெல்லாம் இச்சைகளுக்கு உட்பட்டு விபச்சாரத்தில் பெண்மோகம் கொண்டு விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருப்பது. இவைகள் இரண்டும் தான் இன்றைக்கு உலகத்தில் ஒரு மனிதனுடைய தாற்பயத்தை வீழ்த்துகிறது. அன்பு பிள்ளைகளே, தேசத்தில் குடியிருக்கிற எல்லோருடைய விடியற்காலம் எல்லோருக்கும் வருவது போல உங்களுக்கும் வரும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய விடியற்காலம் கண்ணீரும் கம்பளையுமாய் இருக்கக்கூடிய விடியற்காலமாக மாறும். அதில் அந்த நாளின் பகலிலே உனக்கு சமாதானம் இருக்காது, இடுக்கண்கள் தான் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நீ சோரம் போன பிள்ளையாய் சுற்றித் திரிகிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் பாதைகளிலே சமாதானம் இருக்காது, நீ நடக்கின்ற நடை உனக்கு நேர்மையாய் காணப்படாது, உன் வழிகளிலெல்லாம் நீ அருவருப்புகளை சம்பாதித்து கொண்டு வந்திருக்கிறாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லும்போது, என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்க பலனை உன்மேல் வரப்பண்ணுவேன், உன் அருவருப்புக்கு தக்கதை நான் உன் நடுவில் உனக்கு அந்த தண்டனையை கொடுப்பேன். அப்பொழுது அடிக்கிறவர் கர்த்தராகிய நான் என்பதை நீ அறிந்து கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். நீங்கள் தவறு செய்யும்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தவறுகளின் காலங்களில் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவர்களை நீங்கள் அருவருத்து அவர்களை கேளாமல் நிந்தனை செய்தீர்கள். அதனால் இனிமேல் உனக்கு ஆலோசனை சொல்லுகிற ஆசாரியனும் இருக்க மாட்டார்கள், பெரியவர்களும் இருக்க மாட்டார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இந்த செய்தியிலே நாம் தேவனுக்கேற்ற வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிப்பதற்கான பலத்தை எப்படி சொல்லுவோம்? ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா கைகளும் சலித்து எல்லா முழங்கால்களும் தண்ணீரைப் போல தத்தளிக்கும் என்று சொல்லுகிறார். எரேமியா ஏழு பதினேழுல எல்லா கண்களும் சலித்து எல்லா முழங்கால்களும் தண்ணீரைப் போல தத்தளிக்கும் என்று சொல்லுகிறார். இரட்டை உடுத்திக் கொள்வார்கள், தத்தளிப்பு அவர்களை மூடும். எல்லா முகங்களும் வெட்கப்பட்டு எல்லா தலைகளும் மொட்டையிடப்படும் என்று சொல்லுகிறார்.
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று பதினான்காவது சங்கீதத்தில் வாசித்தோம். போல கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள மனிதன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்க்கிறார். யாராவது ஒருத்தர் கிடைப்பார்களா? அன்று ஆபிரகாம் தேவனோடு சோதித்தான். ஐம்பது பிள்ளைகள் நீதிமான்கள் இருந்தார். நாற்பத்தி ஐந்து, முப்பது, இருபது, பத்து, ஐந்து என்று சொல்லி குறைத்து கொண்டே வருகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவரை காண்பி, நான் செய்ய நினைத்த தீங்கை செய்யாமல் இருந்து மனமாறுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவர் கூட இல்லையா? ஒருவரும் இல்லை என்று தான் ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இனிமேலும் தேவனுடைய வாய் ஒருவனும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் தேவனை தூண்டி விடாதபடி, ஆண்டவரே நாங்கள் இருக்கிறோம், இனிமேலும் நாங்கள் அந்த பாவத்தின் படுகுழியில் விழாதபடி நீர் எங்களை குழியிலிருந்து தூக்கிவிட்டு எங்களை நல்வழியில் நடத்தப் போகிற தயவை எங்கள் மீது காண்பியும், நாங்கள் முற்றிலும் எங்களை உம்முடைய சமூகத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் இந்த கூடுகையிலே இருந்தால் உங்களுக்காக ஜெபிக்கப் போகிறேன். அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலும் தேவ கோபத்திற்கு நாங்கள் உட்படாதபடி தேவனுடைய கரம் எங்களுக்கு எவ்வளவாய் விலகி ஓடுகிறது என்பதை நாங்கள் அறிந்து அதற்கேற்ற பாவனையிலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்காதபடி கர்த்தர் காத்து எங்களுடைய ஒவ்வொருடைய ஆண்டவரே வழிகளும் உமக்கு பிரியமானதாய் காணப்பட எங்கள் மீது இரக்கம் காண்பியும். நீர் மன்னிக்கிற தேவன் ஆண்டவரே, ஏழு எழுபது தரம் மன்னிக்கப்படும் என்று சொன்னீரே பேதுருவுக்கு, அந்த இரக்க பலனை எங்கள் மீது காண்பித்து எங்களை மன்னித்து புதிய அனுபவத்திற்குள் நாங்கள் வாழ எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குணங்களையும் நீ அறிந்து, ஒருவேளை அந்த பிள்ளைகள் உமக்கு விரோதமாக பாவம் செய்திருந்தால் அந்த பாவத்தின் இருந்து பிள்ளைகளை விலக்கி அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை என் தேவன் கட்டளையிட்டு காத்துக்கொள்ள என் தேவன் அருள் புரியும். விக்கிரகத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று சொன்னீரே, விபச்சாரம் செய்கிறவன் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டான் என்று சொன்னீரே, அந்த வார்த்தைகளை ஏற்று நடக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஞானத்தை தந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ இரக்கம் தங்க வேண்டும் என்று நாம் ஜெபசிந்தையோடு இந்த நாளை கழிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். ஆமென்.